வலைத்தள நண்பர்களுக்கு வணக்கம். என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் அரிய கலையான ஜோதிட கலையை அனைவருக்கும் தெரியும் வண்ணமாக பிரபலப்படுத்தி அனைவருமே ஜோதிடம் கற்று ஜோதிட விழிப்புணர்வு ஏற்பட வேண்டும் என்ற நோக்கத்துடனே ராசி அறக்கட்டளை என்ற பெயரிலே ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அதன் மூலமாக ஜோதிட சேவை ஆற்றி வருகின்றேன். எனது பெயர் ஆர் சீனிவாசன். எங்கோ பிறந்து எங்கோ வளர்ந்தாலும் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் அழகிய தேனி மாவட்டத்தின் அமைதியான சிற்றூராம் அம்பாசமுத்திரம் என்ற கிராமத்திலே ஸ்ரீ சக்தி விநாயகர் திருக்கோயிலிலே ஜோதிட பணி இறைப்பணி ஆற்றிக் கொண்டு கைங்கரியம் செய்து கொண்டு வருகிறேன். என்னை பொறுத்த அளவிலே ஜோதிடம் என்பது ஒரு காலத்திலே மறைபொருளாக இருந்தது. ஒரு சில வம்சாவளியினர் மட்டும் ஜோதிடத்தை கற்றுக்கொண்டு அவர்களை தவிர வேறு யாரும் ஜோதிடம் பார்க்கக்கூடாது என்ற அளவிலே ஒரு மறைபொருளாக இருந்த ஜோதிடக்கலை இன்றைய காலகட்டத்திலே கிட்டத்தட்ட அனைவருமே ஜாதகம் பார்க்க வேண்டும் என்ற ஒரு விழிப்புணர்வை கொண்டு வந்து கொடுக்கும் அளவிற்கு வளர்ந்திருக்கிறது. பயிர் வளரும் போது கூடவே களைகளும் வளர்வது இயற்கைதானே. அதுபோலத்தான் இந்த ஜோதிட கலையிலும். இதை பற்றி தெளிவாக அறியாதவர் பலர் இந்த கலையை ஒரு வியாபார பொருளாக்கி மக்களை ஏமாற்றும் இழிவான நிலையிலே செயல்பட்டுக் கொண்டு வருகின்றனர். ஜோதிடமும் ஒரு விஞ்ஞானம்தான். ஆகவே இந்த ஜோதிட கலை பலரும் அறியும் வண்ணம் தங்களுடைய ஜாதகங்களை தாங்களே பார்த்துக் கொள்ளும் வண்ணம் தங்களுக்கு வருகின்ற இடர்பாடுகளையும் நன்மைகளையும் முன்கூட்டியே தாமே அறிந்து கொள்ளும் வகையிலும் ஜோதிடம் கற்றுக் கொடுத்து வருகின்றோம். எனது முப்பத்தைந்து ஆண்டு கால ஜோதிட வாழ்க்கையிலே எவ்வளவோ அனுபவங்களை கண்டு நானே வியந்திருக்கிறேன். ஜோதிடம் என்பது அவ்வளவு துல்லியமாக நமக்கு பக்கத்துணையாக வரக்கூடிய ஒரு அபூர்வமான கலை. இந்த கலையானது அரைகுறை ஜோதிடர்களால் அழிந்து போகாமல், இதை பற்றி தெரியாதவரிடம் கேலி பொருளாக ஆகிவிடாமல் இந்த ஜோதிட கலையை அனைவரும் அறியும் வண்ணமாக உலகிற்கு வெளிப்படுத்துவது எங்களது அமைப்பின் நோக்கம். எங்களுடைய ராசி அறக்கட்டளை அமைப்பின் மூலமாக ஜோதிட பாடங்களை எளிமையான முறையிலே கற்றுத்தரும் அளவிற்கு நான்கு பாகமாக பாடநூல்கள் வெளியிடப்பட்டுள்ளது. எமது பயிற்சியிலே சேர்ந்து மாணவர்கள் அனைவரும் பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நான் சொல்வது மாணவர்கள் என்றால் பெரியோர், சிறியோர், குடும்பஸ்தர் அனைவருமே இந்த கலையை கற்கும் போது அவர்கள் மாணவர்கள் தான். இதை நன்கு அறிந்து கொண்டு நீங்கள் தொழில் ரீதியாக ஜோதிடம் பார்க்காவிட்டாலும் பரவாயில்லை, உங்களுடைய குடும்ப ஜாதகங்களை நீங்களே பார்த்து கொண்ட அளவுக்கு எங்களுடைய பயிற்சி எளிமையாக இருக்கும் என்பதை இந்த பதிவின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். பல்வேறு அபூர்வமான தலைப்புகளில் எனது வகுப்புகளில் மாணவர்கள் கேட்கின்ற சந்தேகங்களின் அடிப்படையில் தலைப்புகளை உருவாக்கி பல பதிவுகளை நாங்கள் தொடர்ந்து வெளியிட இருக்கிறோம். இந்த பதிவுகள் உங்களுக்கு நிச்சயமாக ஜோதிட கலையின் மேலே ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தி அனைவரும் கற்றுக்கொள்ளும் வகையில் எளிமையாக இருக்கும் என்பது உறுதியாக கூறுகிறேன். ஆகவே வலைத்தள நண்பர்களே, தாங்கள் இந்த பதிவுகளை கண்டு பயன்பெறுவதோடு அல்லாமல் தங்களது நண்பர்கள், உறவினர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் என்னுடைய பதிவுகளையும் எனது இளைய இணையதளத்தையும் அறிமுகப்படுத்தி ஒரு அபூர்வமான கலை அழியாமல் காப்பாற்றுகின்ற எனது சீரிய முயற்சியினிலே தாங்களும் பங்கெடுத்துக் கொண்டு ஜோதிட கலையை வாழ வைக்க அன்புடன் அழைக்கிறேன். தொடர்ந்து என்னுடைய பதிவுகளை காணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.